புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி மூன்று நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் அமர்ந்து கொண்டு நல்ல நன்மைகளை தருகிறார். இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்று சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். செவ்வாயும் புதனும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு நல்ல அமைப்பாகும். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்று சுக்கர் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்புகளானது நமது துலாம் ராசிக்கு நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இந்த நாள் மிகவும் இனிய நாளாகவே அமையும். நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திலுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நாளாக என்று அமையும். எனவே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் எந்தவித தடைகள் தாமதங்கள் இன்றி துரிதமாகவும் தெளிவாகவும் விரைவாகவும் நீங்கள் நினைத்த பலனை அடையக்கூடியதாகவும் உங்களது காரியங்களை வெற்றிகரமாக செய்யக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக இன்று அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வுகள் நீங்கள் அதிகம் எடுக்காததால் களைப்புகள் சற்று அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதல் ஓய்வுகள் தேவைப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் காலையில் நீங்கள் பண விஷயங்களில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காலை நேரம் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதால் காலை நேரம் மற்றும் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் பண விஷயங்களில் இருப்பது நல்லது. இன்றைய நாளின் பிற்பகுதியை உற்சாகமானதாகவும் பொழுதுபோக்கானதாகவும் ஆக்கிட நீங்கள் இன்று ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வுகள் உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு வசந்தமான காலமாக அமையப்பெறுவதை உணர்வீர்கள். உங்கள் மனதை வென்ற காதலுடன் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சுமை கூடும் நாளாக இருக்கும். உங்களது குடியிருக்கும் வீடுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வந்து உங்களது மன நிம்மதியை மேலும் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்களுடன் மாலை நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். இருப்பினும் அது வீணாவதாக நீங்கள் தோன்றக்கூடிய எண்ணமும் இன்று உங்களுக்கு ஏற்படும். எனவே நீங்கள் உங்களது நேரத்தை இன்று திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கடந்த சில நாட்களாக உங்களது இல்வாழ்க்கையில் சில மகிழ்ச்சிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக, ஒரு ஒற்றுமையான புரிந்துணர்வு கொண்ட நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பிள்ளைகளின் கல்யாண வாய்ப்புகள் நல்லா கைகூடி வரும் என்பதால் திருமண முயற்சிகளுக்கு தடைபடாமல் அவற்றை நீங்கள் முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல கைமேல் பலனை தரக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் உங்களது மன மகிழ்ச்சிகள் என்று கூடுவதாக இருக்கும். உங்களது குழந்தைகளின் எதிர்கால நலனும் நீங்கள் இன்று ஒரு திருமண வாய்ப்புகள் உறுதி செய்வதாக அமைய பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக நல்ல நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் அது சற்று காலதாமதமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது பண உதவிகள் குறித்து நீங்கள் இன்று கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களது முதலீடுகளில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது மற்ற நல்ல அனுபவம் வாய்ந்த சான்றோரின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது இன்று மிகவும் உங்களுக்கு நல்ல பயனை அளிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் உங்களது மேலதிகாரிகளிடம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது தீர்ந்துவிடும். அது மறைந்து உங்களது கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்று உங்களுக்கு சாதகமாக உள்ளது. எனவே நீங்கள் இன்று சற்று பொறுமையுடன் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். அவசரப்பட்டு எந்தவித முடிவும் எடுக்க வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய சிந்தனைகள் ஏற்படும் நாளாக அமையும். மனம் வெவ்வேறு வகையில் புதிய சிந்தனைகளை மேற்கொள்ளும் நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சார்ந்த துன்பங்கள் என்று குறையும். கடன் தொல்லைகள் தீரும் நாளாக இன்று நீங்கள் அமையப்பெறுவதால் மன நிம்மதியில் பெறும் நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு மற்றும் உறவினர்கள் உதவி செய்வார்கள். குறிப்பாக உங்களது உடன் பிறந்தவர்கள் மிகவும் பக்கபலமாக ஒரு ஊன்றுகோலாக இன்று உங்களுக்கு உதவி செய்து உங்களதை மேலும் இன்று சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது மன மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் சிந்தனைகளில் புதிய மாற்றங்களை உங்களது தொழிலில் அல்லது உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். இன்றைய தினத்தில் மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய நேரத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.